வடகொரியா சுதந்திரம் தொலைத்த தேசம், ஒரு கண்ணீர் கதை. நண்பர்களே, ஒரு நிமிஷம் கண்ணை மூடி யோசிங்க. நீங்க பிறந்த மண்ணுல உங்களுக்கு பேச உரிமை இல்ல, சுத்தி பார்க்க உரிமை இல்ல, ஏன் ஒரு செல்போன் கூட வச்சுக்க உரிமை இல்லைன்னா எப்படி இருக்கும்? நரகமா இருக்கும்ல? அதுதான் வடகொரியா. வாங்க, அந்த நாட்டுல இருக்கிற கொடுமைகளை கொஞ்சம் தெரிஞ்சுக்குவோம். வடகொரியா உலகத்திலேயே ரொம்ப வித்தியாசமான, அதே சமயம் ரொம்ப கொடுமையான ஒரு நாடு. அங்க மனிதர்களை மனிதர்களா மதிக்கிறது இல்ல. எல்லாரையும் பொம்மை மாதிரி அரசாங்கம் சொல்றத மட்டும் கேட்டுட்டு இருக்கணும். ஒரு பெரிய சிறை மாதிரி வாழ்க்கை. அங்க பிறந்தவங்க அந்த கொடுமையிலிருந்து தப்பிக்கணும்னா உயிரையே கொடுக்க வேண்டியிருக்கும். ஏன்னா எல்லைகள் முழுக்க மின்சார வேலி, கண்ணி வெடிகள், ரோந்து படைகள், கேமராக்கள்னு பயங்கர பாதுகாப்பு. வடகொரியால மக்கள் என்ன பேசணும், என்ன செய்யணும்னு எல்லாமே அரசாங்கம் தான் முடிவு பண்ணும். மொபைல் போன் கிடையாது, இன்டர்நெட் கிடையாது, வெளி உலகத்தோட எந்த தொடர்பும் கிடையாது. வீடுகள்ல கூட அரசாங்க உளவாளிகள் கண்காணிச்சுட்டே இருப்பாங்க. சீனா எல்லைதான் வடகொரிய மக்கள் தப்பிக்க முயற்சி பண்ற முக்கியமான இடம். ஆனா அங்க பாதுகாப்பு ரொம்ப அதிகம். கண்ணுல பட்டா சுட்டுத்தள்ளு, ஷூட் ஆன் சைட் அப்படிங்கிற கொள்கையை வச்சிருக்கிறாங்க. தப்பிக்கிறவங்க ஆறு, காடு, பனிச்சரிவுன்னு எத்தனையோ ஆபத்துகளை தாண்டணும். சீனா என்ன பண்ணுதுன்னா, வடகொரியால இருந்து தப்பிச்சு வந்தவங்களை புடிச்சு மறுபடியும் வடகொரியாவுக்கே அனுப்பிடுறாங்க. அது மரண தண்டனைக்கு சமம். சில பேரை கடத்திட்டு போய் வித்துடுறாங்க. பெண்களை பாலியல் தொழிலுக்கு தள்ளிடுறாங்க. வடகொரியாவோட ரொம்ப கொடூரமான கொள்கை என்னன்னா, 3 தலைமுறை தண்டனை, 3 ஜெனரேஷன்ஸ் ஆஃப் பனிஷ்மெண்ட். ஒருத்தர் தப்பிச்சா அவங்க மனைவி, பசங்க, அம்மா, அப்பான்னு எல்லாருமே அரசியல் சிறை முகாம்களுக்கு அனுப்பப்படுவாங்க. கேம்ப் 22, கேம்ப் 14 மாதிரியான கொடூரமான முகாம்கள்ல கடுமையான வேலை கொடுப்பாங்க, அவமானப்படுத்துவாங்க. நிறைய பேர் அங்கேயே செத்துடுவாங்க. இந்த கொடுமைக்கெல்லாம் காரணம் கிம் ஜாங் உன் தான். அவர் தன்னோட அப்பா வழியில சர்வாதிகார ஆட்சியை நடத்திட்டு இருக்கிறாரு. மக்கள் கிம் ஜோங் உன்னையும் அவரோட அப்பாவையும் கடவுளா கும்பிடணும். கிம் ஜோங் கலை படைப்புகளை பள்ளிக்கூடங்கள்ல சொல்லித் தர்றாங்க. ஆனா உண்மையான கல்வியை கத்துக் கொடுக்கறது இல்ல. வடகொரியாவிலிருந்து தப்பிச்ச யான்மி பார்க் அப்படிங்கிறவங்க ஒரு பேட்டியில சொன்னாங்க, நான் தப்பிச்சு வர்ற வரைக்கும் சுதந்திரம்னா என்னன்னே எனக்கு தெரியாதுன்னு. அவங்க உயிரை கையில புடிச்சுக்கிட்டு தப்பிச்சு வந்திருக்கிறாங்க. அங்க இருக்கிற வாழ்க்கை நடைப்பிணமா இருக்கிற மாதிரி இருக்குன்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. நம்ம எவ்வளவு சுதந்திரமா இருக்கோம். பேச சுதந்திரம் இருக்கு, எங்க வேணாலும் போக சுதந்திரம் இருக்கு. இது எவ்வளவு பெரிய விஷயம்னு யோசிச்சு பாருங்க. வடகொரிய மக்கள் இன்னைக்கும் காட்டுக்குள்ள சிக்கின புலிய மாதிரி வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. உலகம் அவங்களுக்காக பேசணும். இந்த வீடியோவை நீங்க பார்த்ததுக்கு அப்புறம் சுதந்திரத்தோட அருமை உங்களுக்கு கண்டிப்பா புரிஞ்சிருக்கும். நீங்க வடகொரியால பிறந்திருந்தா தப்பிக்க முயற்சி பண்ணிருப்பீங்களா? உங்க கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க.
நண்பர்களே, வடகொரிய மக்களுக்காக நம்மளால முடிஞ்ச உதவியை செய்வோம். இந்த வீடியோவை உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. வடகொரியாவோட கொடுமைகளை பத்தி பேசுங்க. ஒரு சின்ன வெளிச்சம் கூட அந்த மக்களுக்கு நம்பிக்கையை கொடுக்கும். வாங்க, சேர்ந்து குரல் கொடுப்போம்.